தூங்கி எழுந்திரிச்சிருக்கியா? என் செல்லக்குட்டியை பாருங்கள். எங்கள் முத்துக்குட்டி உக்காந்துருக்கு. என் செல்லக்குட்டி, சின்ன குட்டி, சக்கரை குட்டிமா, ஆமலை குட்டிமா, ஆமலை குட்டி, செல்லக்குட்டி. ம் நல்லா கொடுக்கும். ம் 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 செல்லக்குட்டி, காலைல போயிட்டு வந்துட்டியா? வாக்கிங் வெளியே சுற்றிட்டு? ஆ ஏண்டா சுற்றிட்டு வந்துட்டியாடா? அப்படியே செல்லம் கொஞ்சம், செல்லம் கொஞ்சம், இது அப்படியே செல்லம் கொஞ்சம் செல்லம். ஆமலை குட்டி, குட்டி பூனை எப்படி இருக்குது இப்போ என்கிட்ட? ஆ அந்த மாதிரி தான் இது இருக்கும். சின்ன பிள்ளையில என் கூடவே இருப்பான், பின்னாடியே வருவான், கொஞ்சுவான், விளையாடுவான். இதான் இந்த மாதிரி விளையாடுவான். ம் நல்லா கூடவே இருப்பான். பாசக்கார பையன், பாசக்கார பையன்மா இது. ம் சரிடி தாங்க தூங்க. சரி. முக்கழகா முக்கழகா முக்கழகா, அழகு குட்டிமா, அழகு தங்கம் பிள்ளை, தங்கப்பிள்ளை ரெஸ்ட் எடுங்கோ தங்கப்பிள்ளை. ஆ.